வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே ஏற்படாமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு இதில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி அனீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மியாயிடும். பிற்காலத்தில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். நம்ம சரும ஆரோக்கியம், தலைமுடியோட பராமரிப்பு, இது ரெண்டுத்துக்குமே பார்த்தா சப்போட்டா பழம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா